ஆண்டவர் மனிதனை இந்த பூமியிலே படைத்து அவர் உருவாக்கின நோக்கம் என்னவென்று சொன்னால், ஆண்டவர் அந்த பரலோக ராஜ்யத்தை, அதாவது காலனைசேஷன் ஆஃப் எர்த், அதாவது பரலோக கலாச்சாரத்தை, பரலோகம் எப்படி இருக்கிறதோ அதே போல இந்த பூமி மாற வேண்டும் என்பது தேவனுடைய உள்ளத்தின் நோக்கம், உள்ளத்தின் எண்ணம். அதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக தான் தேவன் மனிதனை இங்கு உருவாக்குகிறார். பரலோகத்திலே அவருடைய சித்தம் பரிபூர்ணமாக செய்யப்படுகிறது. அங்கு தேவர் சித்தத்துக்கு மாறாக எதுவுமே நடக்காது. அதை நாம் அழகாக அந்த பரமண்டல ஜெபத்தில் ஆண்டவர் நமக்கு சொல்லித் தருகிறார். என்ன சொன்னால், பரலோகத்தில் என் சித்தம் நடக்கிறது போல பூமியில நடக்கட்டும். பரமண்டலத்தில் எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூமியில செய்யப்படுவதாக. இப்போ நம்மளிடத்தில் இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை என்னவென்று சொன்னால், தேவன் நினைக்கிற காரியம் அனைத்தும் இந்த பூமியில தானாய் நடந்து விடும் என்று சொல்லி நாம் நினைக்கிறோம். அது ஏன் அப்படி நம்ம நினைக்கிறோம்னா, நம்ம தேவனை ரொம்ப மிகப்பெரியவராகவும் அவரால் எல்லாம் செய்ய முடியும் என்பதை விசுவாசிக்கிறவர்களாக இருக்கிறோம். அவரால் செய்ய முடியாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. இது எல்லாமே தேவனை குறித்து நம்முடைய எண்ணங்கள், அது உண்மைதான். அதில் எந்த விதமான தவறான கருத்தும் அது கிடையாது. தேவன் நினைத்தால் எல்லாத்தையும் அவரால் செய்ய முடியும். ஆனால் மனிதனை பொறுத்த மட்டிலும் தேவன் என்ன செய்வதில்லை என்று சொன்னால், அவர் தான் விருப்பத்தை எல்லாத்தையும் அவர் வலியுறுத்தி, அவர் போஸ்ட் பண்ணி, அவர் எதையும் ஒரு மனிதனுக்கு இடத்துல அவர் செய்வது இல்லை என்பதுதான் அங்கே முக்கியம். செய்ய முடியாது அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னு சொன்னால் தேவனால எதை வேணாலும் செய்ய முடியும். அவர் ஒன்றுமில்லாமல் இருந்து எல்லாவற்றையும் உருவாக்க வல்லமையுடையவர். அவர் தன்னுடைய வார்த்தையின் வல்லமையினால் சகலத்தையும் படைத்து தாங்கக்கூடியவர். அவர் அதிசயமானவர், அவர் மிக பெரியவர். அவரை நம்ம இமேஜின் பண்ணவே முடியாது. நமக்கு வானத்துக்கும் பூமிக்கும் எவ்வளோ உயரமோ அவ்வளோ தூரம் அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். ஆனால் இந்த சர்வ வல்லமை உள்ள தேவன் இந்த பூமியில எதையாவது செய்யணும் அப்படின்னா அவர் யாரை நோக்கி இருக்கிறார் என்று சொன்னால் மனிதனை பார்க்கிறார். மனிதனிடத்துல சொல்றார், நீ இந்த பூமியை பாதுகாத்துக்கொள், இந்த பூமியை பண்படுத்து, இதை நீ கீழ்ப்படுத்து, இதை நீ ஆளுகை செய் என்று சொல்லி இந்த பூமியை மனுஷனுக்கு கொடுத்தார். அதுதான் நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். இந்த எண்ணம் நமக்கு மிக ஆழமாக மனதிலே பதிந்து விடும் என்று சொன்னால் நம்மளுடைய எல்லா நம்முடைய நினைவுகள், நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய பேச்சுகள், நம்முடைய செயல்கள், நம்முடைய ஜெபங்கள், நம்முடைய ஆலோசனைகள், நம்முடைய புத்திமதிகள், நம்முடைய பிரசங்கங்கள், நம்முடைய எல்லாவற்றிலுமே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் காண முடியும். ஏன்னு சொன்னால் எண்ணங்கள், மனிதனுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கிறதோ அப்படியே அவன் இருக்கிறான். நம்முடைய எண்ணங்கள் தவறாக போகும் என்று சொன்னால் அது முழுமையான நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்து விடும். அந்த எண்ணங்களுக்கு ஏற்றபடிதான் மனிதன் இருக்கிறான். நீதிமொழிகள் 23:7 ஒரு மிகப்பெரிய கீ வேர்டு என்னவென்று சொன்னால், அவன் மனுஷன் என் மனதில் எப்படி எண்ணுகிறான் அப்படியே அவன் இருக்கிறான். நம்முடைய டோட்டல் லைஃப். அது மட்டுமல்ல, நாம் உருவாக்குற காரியங்கள், நாம் செய்கிற காரியங்கள், நம்முடைய வேலைகள், நம்முடைய ஊழியங்கள், நம்முடைய ஆலோசனைகள், everything will be ruled by the thoughts of us. நம்முடைய எண்ணங்களினாலே அவைகள் ஆளப்படுகிறது. அப்படி என்று சொன்னால் நமக்கு இருக்க வேண்டிய எண்ணமும் மிக மிக முக்கியமானது என்பதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம எண்ணங்களில் வித்தியாசங்கள் ஏற்படும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய வாழ்க்கையே மாறிவிடும். ஆகையினால அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் சர்வ வல்லமை உள்ளவர் என்பதில் நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அவர் எல்லாவற்றையும், ஆனால் மனிதனுக்கு கொடுத்த இந்த பூமியில தேவன் எதையாகிலும் செய்ய வேண்டும் என்று சொன்னால், இந்த பூமியை மனுஷனுக்கு கொடுத்த, அவர் குடியிருக்கும்படி கொடுத்த மனிதர்களாகிய நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், அதை குறித்து நாம் நினைக்க வேண்டும், அதை குறித்து நாம் ஜெபிக்க வேண்டும், அதை குறித்து எண்ண வேண்டும். நம்முடைய எண்ணங்கள் இதற்கு மாறாக இருக்கும் என்று சொன்னால் தேவன் தன்னுடைய சித்தத்தை என்ன செய்ய முடியாது, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் செய்ய முடியாது, இந்த தேசத்திலும் நமக்கு செய்ய முடியாது.